வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொடி மீன் க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் பேர் வந்து பார்த்திங்கன்னா காரப்பொடி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. காரப்பொடியிலே வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டி நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து இது பொடி மீன் பொடி மீன் வெரைட்டியை சேர்ந்தது காரப்பொடி. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு மிளகுலாம் போட்டு நம்ம மீன் குழம்பு வச்சோன்னா ஜலதோஷம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும் இந்த மீன். பொதுவாக சளி அதிகமாகிடுச்சுனாலே இந்த மீன் குழம்பு நம்ம செஞ்சு பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்குங்க. அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உணவே மருந்துன்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நமக்கு சொல்லியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மீன் வந்து பெரும்பாலும் வந்து யாரும் விரும்பி வாங்குறதில்ல அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பொடி மீன்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷனு. ஆனால் இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் ஒரு சின்ன சிசர் இருந்தாலே போதும், இந்த மீனை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். கடைகளில் கூட இந்த மீனெலாம் க்ளீன் பண்ணுறது அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ மீனுன்னு சொல்லிட்டு அவங்களும் கட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மீனை வந்து நான் பாருங்கள் கத்திரியிலே கட் பண்ணிட்டேன். இந்த மீனில் வந்து பெறாலும் இருக்காது நமக்கு அதிகப்படியான பெ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனை நம்ம ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம். கத்திரியில் இந்த மேலே இருக்கிற அந்த இதை வந்து நீங்கள் பிடிச்சி கட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கீழேயும் கட் பண்ணிட்டிங்கன்னா மீனை பிடிக்கும்போது சின்ன சின்ன முள்ளெல்லாம் உங்களுக்கு அந்த இதெல்லாம் குத்தாது உங்களுக்கு. அப்புறம் வாலையும் கட் பண்ணிட்டு கையிலேயே வந்து நீங்கள் அந்த சேதியில் வந்து பிடிச்சி இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ். நீங்கள் மீனை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணணும். அதேமாதிரி கத்திரிலையும் இதை நம்ம போட்டுடலாம். இதே நீங்கள் பழக்கமானவங்களாம் கத்திரி கூட யூஸ் பண்ண மாட்டாங்க, கையிலேயே பண்ணிவிடுவாங்க. ஸோ நான் அடுத்த மீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் கையில் மீன் பண்ணி பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெர்க்குரி மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மெர்க்குரி மாதிரி இருக்கிற ஐட்டத்தை நம்ம கண்டிப்பாக எடுத்துடணும். ஸோ இதெல்லாம் கடைகளில் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வீட்டில் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி நம்ம மீனை வந்து சமைச்சு சாப்பிட முடியும். பாருங்கள், இந்த மெர்க்குரி வந்து நம்ம எடுத்துடணும். மெர்க்குரின்னு தெரியல, அது மெர்க்குரி மாதிரி இருக்கும் பல பலன்னு. ஸோ இந்த மீனை பாருங்கள், நான் கையிலேயே பிச்சு காட்டுறேன். சேதியில் இந்த பக்கம் அந்த பக்கம் பிடிச்சி இழுத்தீங்கனாலே வந்துடும். அதோடு அந்த பூ மாதிரி இருக்கிறத நீங்கள் பிச்சு எடுத்திங்கன்னா இந்த பாருங்கள் ஈஸியாக முடிஞ்சுது. இந்த மீனில் கூட முட்டை எல்லாம் இருக்குது.
சின்ன மீனுன்னு இல்லை, பெரிய மீனாக இருந்தால் கூட நம்ம எப்போவுமே என்ன பண்ணோன்னா மீனெல்லாம் க்ளீன் பண்ண தான் இந்த மாதிரி கட்டிங் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற செதில், ஒரு வேளை நீங்கள் கடையில் வாங்கினா கூட வீட்டில் க்ளீன் பண்ணல, கடையில் தான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரீங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ரிமைனிங் இருக்கிற அந்த எக்ஸ இருக்கிற அந்த செதில் எல்லாம் வந்துடும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த மீனோட ஒரு மாதிரி ஸ்மெல்லு, பவுச் வாசமே வந்து போயிடும். ஸோ மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ருசியாக வரும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருங்க மீன். ஸோ இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் நூறுரூபாய்க்கு இந்த மீன் மட்டும் இல்லை, இந்த மீன் இது இல்லாமல் ஒரு பொடி மீன் இன்னொரு ஒரு வெரைட்டி ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன மீன்லாம் இருந்தது. ஸோ அதில் ஒரு ரெண்டு ரெண்டு மீன்லாம் சேர்த்து வாங்கினேன். ஐம்பது ரூபா கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மீனை விட சின்ன மீனில் தான் நமக்கு எப்போவுமே வந்து பெனிஃபிட்டும் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆயரூபா கொடுத்து வஞ்சரம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி மீன் நூறுரூபா கொடுத்து வாங்குனீங்கன்னா கூட உங்களுக்கு காசுக்கு காசும் மிச்சமாகுது, பெனிஃபிஷியலும் இது அதிகங்க. ஸோ இந்த மீன்லாம் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை மீன் குழம்புனே சொல்ல மாட்டீங்க, தேன் குழம்பு அப்படின்னு சொல்லுவீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த மாதிரி மீன் குழம்புலாம். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மீன் காரப்பொடி மீனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் இந்த மாதிரி மீன் நெக்ஸ்ட் டைம் நான் வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறது ருசியாக அப்படின்றத நான் போடுறேன். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.